வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு. அதற்கு முன்னதாக அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு. தென்கிழக்கு அரபிக்கடலில் கேரளா அருகே ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு கேரளாவுக்கு மழை கொடுத்து அங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கொடுத்து நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வு கேரளா அருகே காற்று சுழற்சி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கேரளாவுக்கு மட்டுமே மழை கொடுத்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளாவுக்கு தெற்கு பகுதி உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் குஜராத்தில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் புதுதில்லி வழியாக இமயமலை நோக்கி பயணிக்க வாய்ப்பது. இந்த நிகழ்வால் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வு அமையும். அதே வேளையில் ஒடிசா அருகே உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து உயர் அழுத்தம் ஒடிசா, ஆந்திரா என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் நேற்று தெற்கு மன்னார் வளைகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு நிலை செயல் இழந்து இப்போது வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. இந்த நிகழ்வு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வ வந்தடைந்துள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் மேற்கே முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஜனவரி முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் இந்த நிகழ்வும் ஒரு வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்பது. ஆனால் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்காமல் இருந்தாலும் காலை ஒன்பது மணிக்குள் மழை தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கும். அதே வேளையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. அதே வேளையில் இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே கனமழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை இருந்தாலும் காலைக்கு பிறகு மழை சற்று விலகி கடல் ஓரங்களில் மழை இருக்கும். மீண்டும் காலை பத்து பதினோரு மணிக்கு பிறகு மீண்டும் மழை தொடர வாய்ப்புள்ளது. சென்னைக்கு காலை நேரங்களில் இருந்தாலும் மழை இருந்தாலும் படிப்படியாக பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பன்னெண்டு மணிக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலைக்கு பிறகு சென்னைக்கு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று பரவலான மழைப்பொழிவாக லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய மணி நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் இருந்தாலும் காலை எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் உள்பகுதியிலும் மழை தொடங்கிவிடும். ஆனால் விட்டு விட்டு இன்று மழை இருக்க வாய்ப்பது. இன்று ப காலை நேரங்களை விட மதிய நேரங்களில் சற்று மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இன்று நள்ளிரவு வரை மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று அதிகாலை நேரங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக சற்று மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் விருதுநகர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் இருந்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பகல் நேரங்களில் விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தேனி, திண்டுக்கல், மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மேலும் திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்கள்லாம் மழை இருந்தாலும் காலை ஒரு ஏழு மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். அதேவேளை கடல் ஓரங்களில் மழை இருக்கும். காலை பத்து மணிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக மழை அதிகரிக்கும். மதிய நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் இன்று மாலை ஒரு ஆறு மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் அங்கங்கே அங்கே மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதிக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கனமழை கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்களாம் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பழனி சுற்று வட்டாரங்களுக்கும் திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மிதமான முதல் சற்று கனமழை விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று கனமழை என்பது கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்டம் மேற்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கு இன்று இரவு நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் நீலகிரிக்கும் இன்று விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் இரவு நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் காலை நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் இன்று நாள் முழுவதும் விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், மேலும் மதுராந்தகம், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களாம் இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் சென்னைக்கு இன்று காலை ஒரு பத்து மணிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை இருந்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு மீண்டும் மூன்று மணிக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேகங்கள் மட்டுமே சூழ்ந்து காணப்படும். படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று இரவு நேரங்களில் மத்திய மாவட்டங்களுக்கு மழை விலகும். நாளை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட கடல் ஓரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களில் மேற்கு பகுதி ஓரிரு இடங்கள், அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைகள் ஓரிரு இடங்களில் மட்டுமே காலை பத்து மணிக்கு பிறகு மழை தொடர்ந்தாலும் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு முற்றிலுமாக மழை விலகும். கேரளாவில் மட்டுமே ஆங்கங்கே அங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. கேரளா அருகே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருப்பதால் கேரளாவுக்கு மட்டுமே ஆங்கங்கே மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி இரவு படிப்படியாக குளிர் அதிகரிக்கும். ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதியில் படிப்படியாக குளிர் அதி அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இதே வானிலை நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இப்போது இலங்கை மன்னிக்கணும் சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வரும்பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக ஜனவரி முப்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதியில் மேற்கு நோக்கி பயணித்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமாக மேற்கே முன்னேறி வரும் என்பதால் இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு பிப்ரவரி ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும். அந்த இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி மூன்று, நான்கு, ஐந்து தேதிகள் தமிழகத்தில் மீண்டும் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி மன்னிக்கவும் பிப்ரவரி மூன்றாம் தேதி கடல் ஓரங்களில் தென் மாவட்ட ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்காம் தேதி தமிழகத்தில் உள்பகுதி கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று பரவலான மழைப்பொழிவாக லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பொறுத்தவரை இப்போது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மழை கிடைத்தாலும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலைக்குள் படிப்படியாக மழை விலகும். ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து தமிழகத்தில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில், இரவு நேரங்களில் குளிர். மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் இரு நிகழ்வுகள் ஒன்று ஒரு இணைப்பு சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வுகள் முன்னேறி வந்து எந்த அளவுக்கு முன்னேறி வந்து மழை கொடுக்கும் என்றும் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று ஒரு நாள் மட்டும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை காற்றின் வேகம் முழுமையாக குறைந்துவிடும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும். பிப்ரவரி மூன்றாம் தேதியிலிருந்து காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதை ஆனால் மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை இன்று நாளையும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. ஆனால் முழுமையாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நெருங்கி வரும்போது காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும். நிகழ்வு கடந்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நிகழ்வு நெருங்கி வரும் பொழுது நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும். நிகழ்வு கடந்த பிறகு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோ கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது. அதே வழியில் ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று தீவிரம் அதிகரித்து சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.